Hi friends, welcome to Kurinji Kitchens. ஒரு சிறிய சிறிய இடைவெளிக்கு பிறகு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அன்றைக்கி என்ன சமையல் பண்ணலான்னா பால் கொழுக்கட்டை பண்ணலான் இருக்கேன். பால் கொழுக்கட்டை ஏன்னா வந்து இப்போ வந்து கொரோனா டைம், அந்த மழை கிளைமேட் வந்து இந்த மாதிரி மாறி இருக்கனால அது வந்து எப்படி பண்ணால் நமக்கு சளி தொல்லை உடம்பு வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சிம்பிளாகவே பண்ணி காமிக்கிறேன். வாங்க நம்ம சமையல்.
பச்சரிசி மாவு தேவையான அளவுக்கு எடுத்து வறுத்துங்க. எத்தனை பேர் இருக்கோ அந்த தக்கன வறுத்துங்க. நான் வந்து 2 டம்ளர் போட்டிருக்கேன். எடுத்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துங்க. பச்சரிசி மாவு நல்லா வறுத்தாச்சு. மாவு நல்லா வாசனை வருது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா மாவு வந்து பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இது வந்து ரெடிமேட் மாவு கிடையாது. பச்சரிசியை கழுவி வீட்லேயேவும் ரைஸ் மில்லில் அரைச்ச மாவு. இதை இப்போ உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். இதை சேர்த்து கொஞ்சமாக அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே பிசைவோம். ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது, பார்த்து நல்லா நம்ம பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக மாவு சூடாக இருக்கிறதுனால இந்த கரண்டி வச்சேவும் லேசாக அப்படியேவும் பிசைஞ்சு எடுங்க. மாவு நல்லா பக்குவமாக பிசைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த மாவோட எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்குங்க. தேங்காய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா சளி நெஞ்சு சளியாக இருந்தாலும் அது சளியை எடுத்துரும். அதுக்காக தான் நம்ம தேங்காய் அதிகமாக சேர்க்குறது. சும்மா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சா அப்படி இந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ரொம்ப தண்ணி கலந்துராமல் இப்போ நம்ம அளவான உருண்டையாக எடுத்து உருட்டி இந்த மாதிரி எடுத்து இந்த பாத்திரத்தில் வச்சு அரைச்சிக்கிடுவோம். எதுவுமே நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிற மாவு தான். எந்த பண்டம் செஞ்சாலும் இப்போ இடியாப்பமாக எடுத்துங்க, கொழுக்கட்டை எந்த இதாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே பச்சை நல்லா களி நல்லா வெயிலில் உணர்த்திட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது வறுத்து நம்ம யூஸ் பண்ணி கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா உருண்டை தட்டி வச்சாச்சு. நம்ம வெறும் மாவு வைக்கிறதோட இந்த மாதிரி தேங்காய் வச்சோம்னா சளி தொந்தரவும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு இதை தேங்காய் பால் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு, சுக்கு, தேங்காய் மூணையும் கலந்து தேங்காய் பாலை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் நான் வந்து அரைக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்கணும், ஏன்னா நம்ம தேங்காய் கலந்துருக்கோம். அதனால் வந்து எண்ணெய் பதம் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போயே ஏற்கனவே மாவு வறுத்து நம்ம பண்ணதுனால பாதி வெந்தது மாதிரியே இருக்குது. ஏலக்காய் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான நெய்யில் வறுத்து நான் எண்ணெயில் வறுத்துருக்கேன். இது மாதிரி கீழே நான் வந்து பிச்சு தான் போட போகிறேன். நீங்கள் வந்து பொடி பண்ணணும்னா அம்மையிலேயே மிக்சிலேயே வச்சு கொஞ்சம் ஜீனி சேர்த்து பொடி வேண்டாம், நல்லா மையாவும் மசிஞ்சிரும். இது வந்து முந்திரி பழமும் திராட்சையும் முந்திரி பருப்பும். ஏன் நம்ம திராட்சை வந்து ஒரு சிலர் வந்து புளிப்பாக இருக்குன்னு சேர்க்க மாட்டாங்க. திராட்சை வந்து நமக்கு வந்து உடம்பு வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கனால நான் வந்து திராட்சை சேர்த்துருக்கேன். இதோட கருப்பு திராட்சை சேர்த்துக்கு இன்னும் ரொம்ப நல்லது. இது வந்து வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பசும்பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்முறை எப்படின்னு பார்ப்போம்.
தேங்காய் அரைச்சி தேங்காய் பால், மிளகு, சுக்கு எல்லாம் கிண்டி வந்து நல்லா பச்சை வாசனை போது நல்லா வாசனை வருது, கொதிக்கிற மாதிரி நல்லா வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. அது கூட கொஞ்சம் நம்ம காய்ச்சி வச்சா பால் சேர்த்துக்கிடுவோம், பசும்பால் சேர்த்துக்கிடுவோம்.
நல்லா இப்போ கொதிக்கட்டும். கொதிக்கவும் அதுக்கப்புறம் உருண்டையை சேர்த்து வேக வச்சுக்கலாம். பால் வந்து வெள்ளைப்பால் கருப்பட்டி பால் நீங்கள் முன்னாடியே சேர்க்காதீங்க, நல்லா வெந்த பிறகு சேர்ங்க. ஏன்னா முதலே சேர்த்தோம்னா மாவு வேகாது, சரியாக வேகாது. பால் எல்லாம் நல்லா கொதிச்சு எல்லாம் நல்லா கலந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம போட்டு வச்சோம்ல உருண்டை, அதை எல்லாத்தையும் மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வேகவும் அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பால் சேர்த்துக்கலாம். மாவு வறுக்காமல் நம்ம அப்படி உருண்டை வடிச்சா அப்படி மாவு போட்டோன்னே இப்படி உடைய ஆரம்பிச்சிடும். நம்ம வறுத்து உருண்டைனால மாவு வந்து உருண்டை அப்படியே உடையாமல் நல்லா இருக்குது பாருங்க. இதே மாதிரி வறுத்து பண்ணால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பச்சை வாசனை இருக்கா, சீக்கிரம் வெந்துடும். வந்து மருத்துவ பொருள் தான் அதிகமாக சேர்த்துருக்கோம். ஏலக்காய், மிளகு, சுக்கு, அடுத்து வந்து கிறிஸ்மஸ் பழமும் முந்திரி பருப்பும் இதையும் நல்லா வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இது வந்து நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு, மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதை வந்து எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடியது. நீங்களும் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. ருசியான பால் கொழுக்கட்டை ரெடி. இதுக்கு வந்து நான் வந்து 200 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே சேர்த்தாலும் இனிப்பு அது அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க. ரொம்ப இனிப்பு சேர்த்தாலும் திகட்டும், சாப்பிட முடியாது. சத்தான ருசியான பால் கொழுக்கட்டை.
சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சமையலில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன்.